முன்னவனே யானை முகத்தவனே முத்தினம் சொன்னவனே தூய்மைச் சுகத்தவனே மன்னவனே ஐங்கரனே சங்கரனே செஞ்செழியன் சேகரனே தற்பரனே நிந்தாந்தரணம். ஓம் நெஞ்சக் கனகல்லும் நெகிழ்ந்துருக தஞ்சத்தருள் சண்முகனுக்கு இயல் சேர் செஞ்சற்புனை மாலை சிறந்திடவே பஞ்சக்கரானை பதம் பணிவாம் ஆடும் பரிவேலனை சேவல் என பாடும் பணியே பணியாருள்வாய் தேடும் கயமா முகனைச் செருவில் சாடும் தனியானை சகோதரனே. உல்லாச நிராகுல யோகவித சல்லாப வினோதனும் நீ அலையோ எல்லாம் மற என்ன இருந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. வானோ புனல்பார் ஞனன் கணன் மாருதமோ ஞானோதயமோ நவில் நான் மறையோ யானோ மனமோ என ஆண்ட இடம்தானோ பொருளாவது சண்முகனே. தனம் தரும் கல்வி தரும் ஒரு நாளும் தளவரியா மனம் தரும் தெய்வ வடிவம் தரும் நெஞ்சில் வஞ்சமிலா இனம் தரும் மற்றனையெல்லாம் தரும் கணம் தரும் பூங்குழலால் அபிராமி கடை கண்களே. ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று பிரதோஷத்துக்கு செல்வதனாலும் பிரதோஷ விரதம் இருந்து நாம் அந்த ஐயனை ஈசனை தரிசிப்பதாலும் என்ன என்ன பாவங்கள் போகிறது என்று ஒரு சிறு குறிப்பு சொல்ல திருவருள் கூட்டியிருக்கிற காரணத்தினால் அதன் சொல்ல இருக்கிறேன். கோபத்தை விட பொறுமையில் ஒருவன் அதிகம் சாதிக்கிறான். சிவனுக்குரிய ராத்திரி சிவராத்திரி ஆகும். சிவராத்திரி நவராத்திரி என்னும் இரு பண்டிகைகள் மட்டும் ராத்திரி என்னும் அடைமொழியில் உள்ளது. இதில் ஒன்று சிவனுக்கும் மற்றது சக்திக்கும் உரியதாகும். நித்திய சிவராத்திரி, பட்ச சிவராத்திரி, மாசி சிவராத்திரி, யோக சிவராத்திரி, மகா சிவராத்திரி என ஐவகப்படும். வைஷ்ணவர்கள் கூட இவ்விரதத்தை மேற்கொள்ள வேண்டும் என கருடபுராணம் இவ்விரதத்தின் சிறப்புகளை நாம் நன்றாக உணர முடியும். ஒரு சமயம் பிரம்மா விஷ்ணு இருவரும் தங்களில் யார் பெரியவர் என்ற போட்டி ஏற்பட்டது. இருவருக்குமே தான் என்ற மமதை தோன்றியது. ஆணவ இருள் ஏற்பட்டது. இதனால் தேவாதி தேவர்கள் அஞ்சி நடுங்கினார்கள், பயந்தனர். <clears throat> சிவனிடம் சென்று முறையிட்டனர். இவர்களின் வேண்டுதல்களை ஏற்று சிவபெருமான் அவர்களை காக்க லிங்கமாக முளைத்து ஒளி வடிவாக தோன்றினார். தேவர்கள் சிவனை போற்றி வணங்கினார்கள். இவ்வாறு சிவன் ஒளி வடிவாக தோன்றிய காலமே சிவராத்திரி என்று அழைக்கப்படுகிறது. ஒருமுறை பார்வதி தேவி விளையாட்டாக சிவபெருமானின் கண்களை மூடினார். இதனால் உலகம் முழுவதும் இருளில் மூழ்கியது. இதனால் அச்சமடைந்த அச்சமடைந்த தேவர்கள் இரவு முழுவதும் சிவபெருமானை வணங்கினார்கள். இவ்வாறு வணங்கிய காலமே சிவராத்திரி எனவும் வழங்கப்படுகிறது. தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை கடைந்த பொழுது அதிலிருந்து முதலில் வெளிவந்த ஆலகால விஷத்தை சிவன் உட்கொண்டார். விஷத்தின் வீரியத்தன்மையினால் சிவனுக்கு பாதிப்பு ஏற்படாமல் இருக்க தேவர்கள் இரவு முழுவதும் சிவபெருமானை வணங்கினார்கள். இதுவே சிவராத்திரி எனவும் வழங்கப்படுகிறது. சிவராத்திரி விரதம் கடைப்பிடிக்கும் முறைகள். மகா சிவராத்திரிக்கு முதல் நாள் ஒரே ஒரு வேளை மட்டுமே உணவு உண்ண வேண்டும். தூய ஆடை உடுத்தி தூய்மையோடு சிவபெருமானை வழிபட வேண்டும். அன்று இரவு நல்ல சிந்தனையோடு உறங்க வேண்டும். மறுநாள் அதிகாலையில் எழுந்து நல்ல நீரில் குளித்து சூரிய உதயத்திற்கு முன்பே சிவ சிந்தனையோடு கோயிலுக்கு சென்று சிவனை வணங்குதல் வேண்டும். பகல் முழுவதும் உணவும் எதுவும் உண்ணாமல் இறைவனையே நினைத்து கொண்டிருக்க வேண்டும். இரவிலும் குளிக்க வேண்டும். இரவில் நான்கு கால பூஜை அமைத்து சிறப்பாக வழிபட வேண்டும். இரவு முழுவதும் பஞ்சாட்சர ஜபம் செய்ய வேண்டும். சிவராத்திரி அன்று ஒரு பஞ்சாட்சரம் உச்சரித்தால் ஏனைய நாட்களில் 100 பஞ்சாட்சரம் ஜபித்த பலன் கிட்டும். சந்தனம், புனுகு, கஸ்தூரி, ஜவ்வாது, அகில், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ ஆகியவற்றை அபிஷேகம் சிவனுக்கு செய்தால் பலன் கூடும் என்பது நம்பிக்கை. வெண்பொங்கல், வடை, அன்னம், தோசை போன்றவைகளை கடவுளுக்கு படைக்க வேண்டும். சிவனுக்கு உகந்தது வில்வம், ஒவ்வாதது தாழம்பூ, ஊமத்தை, எருக்கம் போன்றவற்றை சிவனுக்கு பிடிக்காது. சிவராத்திரி விரதத்தை முறைப்படி மேற்கொண்டால் சிவனடியார்களுக்கு எல்லா நன்மைகளையும் தந்து துன்பங்களிலிருந்து பக்தர்களை காத்தருள்வார். சிவராத்திரி விரதம் இருப்பவர்கள் கவனிக்க வேண்டியவை ஒன்று உண்டு. அதாவது நான்காவது யாமத்தில் சிவபூஜை செய்து முடித்த பின் விடியற்காலை நீராடிய பிறகு தான் மட்டும் தனித்து உண்ணுதல் கூடாது. அடியார்களுக்கு அன்னமிட்டு அவர்களுடனேயே உண்ண வேண்டும். சிவராத்திரி என்று சிவபெருமானும் பார்வதி அம்மையும் ஒரு வில்வ மரத்தடியில் இருந்தார்களாம். அம்மரத்தின் மீது ஒரு குரங்கு இருந்தது. அந்த குரங்கு ஒவ்வொரு வில்வ இலையாக பறித்து உமையம்மை உடனிருந்த உலகண்ணலாகிய சிவபெருமானின் மீது போட்டுக்கொண்டிருந்ததாம். நோக்கம் ஒன்றும் இல்லாவிட்டாலும் சிவராத்திரி அன்று வில்வார்ச்சனை செய்த காரணத்தால் அந்த குரங்கை ஆண்டவன் மூ உலகையாளும் முசுகுந்த சக்கரவர்த்தியாக பிறப்பிக்கச் செய்து அருளினாராம். இதை வள்ளலார் வில்வ கிளையுதிர்த்த வெய்ய முசுக்குலையைச் செல்வத் துறை மகனாய் சேர்ந்தனையே என்று பாடி உருகினார். அது மட்டுமல்ல, பெருச்சாளிகளுக்கு பிடித்த இடம் கோயில். அப்படி ஒரு சிவன் கோவிலில் சிவராத்திரி என்று வழிபட்டு ஆர்ப்பாட்டமாக செய்வார்கள். வழக்கமாக விளக்கெண்ணெய் ஊற்றி விளக்கேற்றுவார்கள். அன்று சிவராத்திரி ஆனதால் நல்ல பசு நெய்யை தாராளமாக விட்டு விளக்கேற்றினார்கள். நள்ளிரவை தாண்டியதும் குருக்கள் கோயில் கதவை சாத்திவிட்டு சென்று விட்டார். இப்போது கோயிலுக்குள் இருந்த பெருச்சாளிக்கு கொண்டாட்டம். சிந்தி சிதறியிருந்த பிரசாத துணுக்குகளை எல்லாம் வேட்டையாடியது. விளக்கில் ஊற்றியிருந்த நெய்யின் வாசனையை பெருச்சாளியின் மூக்கை துளைத்தது. அந்த நேரம் விளக்கின் திரி எரிந்து சிறிது மங்கலாக சுடராயிற்று. நெய்யின் சுவையை உணர வந்த எலியின் மூக்கில் திரியின் சுடர்பட்டு சுட்டுவிட்டது. எலி வேகமாக மூக்கை திருப்பி தாவி ஓடியது. அதில் எலியின் மூக்கு பட்டு திரி துண்டிக்கொள்ள விளக்கின் சுடர் பிரகாசமாயிற்று. சிவராத்திரி என்று கோயிலில் அறியாமல் துண்டினாலும் விளக்கை பிரகாசம் செய்த காரணத்தால் அந்த எலியை அடுத்த பிறவியில் மூ உலகம் ஆளும் மகாபலி சக்கரவர்த்தியாக ஆக்கினாராம் சிவபெருமான். இவ்வாறு சிவராத்திரி அன்று சிவரகசிய காண்டமும் அருணாச்சல புராணமும் கூறிய இவ்வழிமுறைகளை முழுமையாக உள்வாங்கி விரத முறைகளை மேற்கொண்டு சிவபெருமானின் பரிபூரண அருள் பெற்று இந்த ஜென்ம பிறவியை வழிநடத்துவோம். பிரதோஷ விரதம். தேவர்கள் நரை திரை மூப்பு மரணம் போன்ற துன்பங்கள் இன்றி வாழ விரும்பினார்கள். இவை அனைத்தும் தம்மை அணுகாமல் வாழ்வதற்கு சிவமூர்த்தியை வேண்டியிருந்திருந்தால் ஒரு சொல்லால் அருளியிருப்பார். இந்த சுருக்கமான நெறியை அறியாத தேவர்கள் பிரம்மதேவனிடம் சென்று தங்கள் கருத்துக்களை முறையிட்டனர். பிரம்மதேவர் என்ன செய்தார் தெரியுமா? தேவர்களுடன் திருமாலிடம் சென்று சாவா மூவா நலம் பெற என்ன வழி என்று வினவினார். திருமாலும் திருப்பாற்கடலை கடைந்து அமிர்தம் உண்டால் எப்போதும் இளமையுடன் வாழலாம் என்று ஆலோசனை கூறினார். இந்திராதி தேவர்கள் திருப்பாற்கடலை அடைந்து மந்தரகிரியை மத்தாகவும் வாசுகி என்ற நாகராஜனை தாம்பு கயிறாகவும் அமைத்து பாற்கடலை கடைய முயன்றார்கள். திருமால் கூர்மமாகி மந்திரகிரியை தம் முதுகில் தாங்கினார். அசுரர்கள் வாசுகியின் தலைப்புறமும் தேவர்கள் வால்புறமும் நின்று கடையலானார்கள். அந்த நாள் தசமி திதி, மறுநாள் ஏகாதசி, 11வது நாள் பாற்கடலை கடையும் பொழுது வாசுகி வருத்தம் தாங்காமல் பதைபதைத்து நஞ்சை உமிழ்ந்தது. கடலிலிருந்தும் நஞ்சு தோன்றியது. வாசுகி கக்கிய ஆழமும் விஷமும் கடலில் தோன்றிய ஆழமும் ஒன்று சேர்ந்து ஆலாலம் என்று பெயர் பெற்றது. இந்த ஆலாலம் மிக்க பயங்கரமான வெப்பத்துடன் உலகத்துக்கே முடிவு செய்வது போல் விண்ணவரை விரட்டிட வலமாகவும் இடமாகவும் மறித்து துரத்தியது. திசைதோறும் தேவர்கள் நடுங்கி ஒடுங்கி ஓடினார்கள். வெண்ணிறமாக இருந்த திருமால் விஷவேகத்தால் நீல நிறம் ஆனார். வானவர்கள் அஞ்சி திருக்கைலாயம் சென்று அரசனாரிடம் அடைக்கலம் புகுந்து, தேவ தேவ மகாதேவா, அருட்பெருங்கடலே, கருணை குன்றே, தேவரீர் ஆண்டான் நாங்கள் அடிமைகள். நாங்கள் பாற்கடல் கடைந்தோம். அந்த விவசாயத்தில் முதலில் விளைந்தது தேவரீருக்கு உரியது என்று கூறி முறையிட்டார்கள். கருணையே உருவான எம்பெருமான் சிவன் தமது அருகிலிருந்த சுந்தரரை பார்த்து, நந்தி தேவர், சுந்தரா, அவ்விடத்தை இவ்விடத்திற்கு கொண்டு வா என்று பணித்தருளினார். சுந்தரரும் எவராலும் நெருங்க முடியாத அதிபயங்கரமான கொடிய விஷத்தை நாவல் பழம் போல திரட்டி உருட்டி கொண்டார். இறைவனும் தேவர்களுக்காகவும் ஏனைய ஜீவராசிகளுக்காகவும் அவர்கள் கொடிய விஷத்தை அமுதம்போல் உண்டார். அந்த விஷம் உள்ளே சென்றால் உள்முகத்தில் உள்ள ஆறு உயிர்கள் அழிந்துவிடும். ஆதலால் உண்ணாமலும் உமிழாமலும் கண்டத்தில் தரித்தருளினார். அதனால் எம்மனுடைய செம்மேனி கண்டங்கரியதாக ஆயிற்று. அது காரணமாக அவர் மணிகண்டா, நீலகண்டா என்று பெயர் பெற்றார். மீண்டும் சிவபெருமான் தேவர்களை நோக்கி மீண்டும் சென்று முன்பு போலவே திருப்பாற்கடலை கடையுமாறு பணித்தருளினார். தேவர்களும் கடலை கடையத் தொடங்கினார்கள். பாற்கடலில் லட்சுமி, ஐராவதம், காமதேனு, கற்பதரு, சிந்தாமணி, கௌஸ்துமணி, சூடாமணி, உச்சைவரம் என்ற குதிரை முதலியன ஒவ்வொன்றாக தோன்றின. லட்சுமியை திருமால் ஏற்றுக்கொண்டார். ஏனைய பொருள்களை இந்திராதி தேவர்கள் அடைந்தார்கள். ஏகாதசிய அன்று இரவு முழுவதும் அவர்கள் உறக்கமின்றி பாற்கடலை கடைந்தார்கள். மறுநாள் அதிகாலையில் துவாதசி அன்று அமிர்தம் தோன்றியது. அதனை தேவர்கள் பகிர்ந்து உண்டு மகிழ்ந்தார்கள். பிரதோஷ காலத்தை 5 வகையாக பிரித்துள்ளனர். சூரியன் அஸ்தமனம் அடையும் நேரத்தில் 1.5 மணியளவும், இரவு தொடங்குவதற்கு முன் 1.5 மணி நேரமும் ஆகிய 3 மணி நேரம் பிரதோஷ கால கட்டமாகும். இது நித்திய பிரதோஷ காலமாகும். மாத பிரதோஷ காலம். இது பிரதி மாதமும் வளர்பிறை திரையோதசி திதியன்று வரும் பிரதோஷ நேரத்தையும் தேய்பிறை திரையோதசி தினத்தன்று வரும் பிரதோஷ நேரத்தையும் குறிப்பும். சிவபெருமான் விஷமருந்திய தினம் சனிக்கிழமையாகும். சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் வளர்பிறையில் சனிக்கிழமைகளில் திரையோதசி திதி அன்று வரும் பிரதோஷ உத்தம மகா பிரதோஷம் ஆகும். இது மிகவும் சிறப்பும் கீர்த்தியும் பெற்ற தினமாகும். மத்தியம மகா பிரதோஷம் சித்திரை, வைகாசி, ஐப்பசி, கார்த்திகை ஆகிய மாதங்களில் தேய்பிறை திரையோதசியுடன் ஆன சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷ காலங்கள் மத்தியம மகா பிரதோஷங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. ஆனி, ஆடி, ஆவணி, புரட்டாசி, மார்கழி, தை, மாசி, பங்குனி ஆகிய மாதங்களில் வரும் வளர்பிறை மற்றும் தேய்பிறை திரையோதசியுடன் கூடிய சனிக்கிழமைகளில் வரும் பிரதோஷங்கள் ஆத்ம மகா பிரதோஷங்கள் என்று அழைக்கப்படுகின்றன. பிரதோஷம் என்பது வடமொழிச் சொல். தீங்கு விளைவிக்கும் நேரம் என்பதும் இதன் பொருள். இந்த நேரத்தில்தான் சிவபெருமான் விஷம் அருந்தினார். எனவே அந்த நேரத்தில் சிவனை வழிபடுவது அனைவருக்கும் உகந்தது. தோஷங்கள் அனைத்தும் அகலும். பிரதோஷ நாளன்று அதிகாலையில் எழுந்திருத்தல் வேண்டும். காலை கடன்களை முடித்து நீராடி சிறப்பாக இறைவனை நாமாவளியாக கூறி பூசித்தல் வேண்டும். உபவாசம் இருத்தல் சிறப்பு தரும். ஆலயம் சென்று லிங்க மூர்த்திக்கும் அம்பாளுக்கும் சிறப்பு அபிஷேகம் ஆராதனை செய்யலாம். எப்பொழுதும் இறை சிந்தனையுடன் சிவபுராணத்தையோ பஞ்சாட்சரத்தையோ சொல்லிக் கொண்டிருத்தல் மிகவும் நல்லது. சிறப்பாக நேர்த்திக்கடன் செய்ய விரும்புவோர் ஆலயம் சென்று மாலையில் சிவபெருமானுக்கும் ரிஷப தேவருக்கும் அபிஷேகம் செய்தல் வேண்டும். ரிஷப தேவருக்கு அருகம்புல் மாலை அணிவிக்க வேண்டும். காலராசியில் வெல்லம் கலந்து ரிஷப தேவருக்கும் படைத்தல் வேண்டும். ரிஷப தேவரின் கொம்புகளுக்கு இடையே பார்த்து சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். பிரதோஷ காலத்தில் மட்டும் வழக்கமாக வருவது போல் ஆலய பிரதட்சணம் வருதல் கூடாது. அப்பிரதட்சணம் வருதல் வேண்டும். சோமருத்ர பிரதட்சணம் என்பர். மேலே குறியெழுத்துள்ள ஒரு முறை வரும் அப்பிரதட்சணத்தை குறிப்பிடுகிறது. அதாவது இடபதேவரை தரிசித்து அங்கு நின்றும் இடமாக சென்று சண்டேஸ்வரரை தரிசித்து சென்ற வழியே திரும்பி வந்து மீண்டும் இடபதேவரை தரிசித்து சேர்ந்து கோமுகியை கடவாது முன் சென்ற வழியே திரும்பி வந்து இடபதேவரை தரிசித்து அங்கு நின்றும் இடமாக சென்று சண்டிகேஸ்வரரை தரிசித்து அங்கு நின்று திரும்பி இடமாக தேவரை தரிசியாது வலமாக சென்று கோமுகியை சேர்த்து அங்கு நின்று திரும்பி வந்து இடதேவரை தரிசித்து இடமாக சென்று சண்டிகேஸ்வரரை இரண்டு கொம்பி நடுவே பிரணவத்தோடு கூட ஹா ஹா என சொல்லி சிவபெருமானை தரிசித்து வணங்குதல் வேண்டும். இது ஒரு பிரதட்சணமாகும். இதுபோல் 3 முறை பிரதட்சணம் செய்தல் வேண்டும். பிரதோஷ காலத்தில் 5:45 முதல் 6:30 வரை பிரதோஷ நாயகராக சிவபெருமான் உமாதேவியருடன் ரிஷபாரூடராக வலம் வரும்பொழுது கண்டு தரிசித்தல் மிகப்பெரிய புண்ணியமாகும். திருமுறை பாராயணத்துடன் இரண்டாவதும் நாதசுர மங்கள இசையுடன் மூன்றாவதுமாக 3 முறை ஆலய வலம் நடைபெறும். இரண்டாவதாக வலம் வரும்பொழுது இறைவனையும் இறைவியையும் ஈசன் திக்கில் அமரச் செய்தில் அப்போது காட்டும் கற்பூர ஆர்த்தியை கண்டு தரிசிப்போர்க்கு மிகுந்த பலனுண்டு. தரிசனம் செய்த பின்னர் வீடு சென்று ஒருவர் இருவருக்கு அன்னமிட்டு பிறகு தாமும் உண்டு பிரதோஷத்தை விரதத்தை நிவர்த்தி செய்ய வேண்டும். நந்திகேசனுக்கும் சிவனுக்கும் வில்வ மாலை, திராட்சை மாலை அணிவிப்பது மிகவும் உகந்ததாகும். ஆன்மீக மெய்யன்பர்களே, இன்று பிரதோஷ விரதம் இருப்பதனால் என்னென்ன நன்மைகள் நமக்கு கிடைக்கும், என்னென்ன பாவங்கள் போக்கும் என்பதை நான் கூறியிருக்கிறேன். வணக்கம்.